என்னை வாழவைத்த சிங்கம் புரட்சி நடிகர் எம்.ஜி.ராமச்சந்திரன். எனக்கு சில ஆசைகள் இருக்கின்றன. நான் 7 வயதில் நாடகக் கம்பெனியில் நுழைந்ததிலிருந்து கலைத்துறையுடன் ஒன்றாக கலந்து செயற்பட்டு வருகிறவன். பேசாத ஊமைப்படக் காலத்திலேயே நான் கலையார்வத்துடன் படங்களில் நடிக்கும் ஆசையும் கொண்டேன். அந்த ஆசையின் விளைவாகத்தான் நான் அருமுயற்சியுடன் இத்துறையில் இடைவிடாது ஈடுபட்டு வருகிறேன். நான் பல படங்களில் நடித்திருக்கிறேன். ஆயினும் நான் சொந்த கருத்துக்கு ஏற்றவாறு நானே படமாக்க வேண்டும் என் விரும்பினேன். அந்த விருப்பத்தின் முதல் விளைவே நாடோடி மன்னன். அதில் நான் சமூகத்துக்கு தேவையான பல கருத்துக்களையும் கொள்கைகளையும் சொல்லி அரும் பாடுபட்டு அதை வெளியிட்டேன். அந்த படத்தில் சிங்கத்துடன் சண்டையிடும் காட்சியொன்றை எடுக்க வேண்டுமென்று கருதி அதற்காக அழகான ஓர் ஆண் சிங்கத்தையும் ஒரு பெண் சிங்கத்தையும் விலைக்கு வாங்கி வளர்க்கத் தொடங்கினேன். சிங்கத்துடன் சண்டையிடும் காட்சியை எடுக்க வேண்டுமென்ற எண்ணம் எனக்குள் உண்டானதற்கு காரணம் உண்டு. ஆங்கில படத்தில் சிங்கச் சண்டையை பார்த்து நான் மகிழ்ந்திருக்கிறேன். ஓர் ஆங்கில படத்தில் 3 சிங்கங்களுடன் கதாநாயகன் சண்டையிடும் ஒரு காட்சி இடம் பெற்றிருந்தது. ஆனால் அந்த படத்தில் 3 சிங்கங்களும் சேர்ந்து ஒரே நேரத்தில் கதாநாயகனை தாக்கியது இல்லை. மிருகங்கள் ஒரே நேரத்தில் பாய்வதுதான் இயற்கையாகும். அப்படியிருந்தும் அந்த படத்தில் ஏன் அப்படி காட்டவில்லை என்று புரியவில்லை. இதிலிருந்து எனக்கு தோன்றிய ஆசை தத்ரூபமாக சிங்கச் சண்டை காட்சியை படத்தில் எடுத்துச் சேர்க்க வேண்டும் என்பது. அதனால் சிங்கங்களை விலைக்கு வாங்கி வளர்த்தேன். ஆனால் நாடோடி மன்னன் அந்த சிங்கச் சண்டை காட்சியை எடுக்க முடியாமல் நேர்ந்துவிட்டதற்கு காரணம் ஆண் சிங்கம் திடீரென்று செத்துவிட்டதேயாகும். பெண் சிங்கத்தை காட்சி சாலைக்கு கொடுத்து விட்டேன். நாடோடி மன்னன் படத்தில் சிங்கச் சண்டை இல்லாமல் வேறு வகையான உச்சக்கட்ட காட்சியை அமைத்தேன். அது மகத்தான வெற்றியை அளித்துவிட்டது. அதனால் சிங்கம் செத்து என்னை வாழ வைத்தது என்றே நான் சொல்ல விரும்புகிறேன். சிங்கம் சாகாமல் உயிரோடு இருந்து என்னை காப்பாற்றியிருக்கிறது. அடிமைப் பெண் படத்தில் சிங்கச் சண்டை காட்சி அமையவும் என்னுடைய நெடுநாளைய ஆசை ஈடேறவும் வழி செய்த இந்தச் சிங்கம் உண்மையிலேயே வாழவைத்த சிங்கம்தான். அடிமைப் பெண் படத்தில் சிங்கச் சண்டை காட்சியை படமாக்க நான் திட்டமிட்டிருப்பதை தெரிந்து கொண்டு மிருக பாதுகாப்பு சங்கத்தார் எனக்கு ஒரு கடிதம் அனுப்பினார்கள். சிங்கத்தை காட்சிச் சாலைக்கு உடனே அனுப்பிவிடுங்கள் என்று அச்சங்கத் தலைவர் உத்தரவு போட்டிருந்தார். நல்ல வேளையாகச் சிங்கம் சாகவில்லை. பல நாட்கள் கஷ்டப்பட்டு இக்காட்சியை படமாக்கினோம்.
சுருக்கமாகச் சொல்வதானால் நான் என்னையே பணயமாக வைத்து துணிவுடன் இக்காரியத்தில் இறங்கினேன் என்பது மிகவும் பொருந்தும்.